என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக உன் இதயத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். எப்போது என் சொந்த வீடு அமையும்? நீ காத்திருந்தாய், கனவு கண்டாய், சில சமயங்களில் மனம் உடைந்தாய். சில நேரங்களில் நீ உன் மனதில் சொன்னாய், இது எனக்கு சாத்தியமா? என் வருமானத்தால் முடியுமா? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ காத்திருந்த சொந்த வீட்டின் ஆசீர்வாதம் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நான் உன் குடும்பத்துக்கு ஒரு குடிலல்ல, ஆசீர்வாத வீடு தரப்போகிறேன். நீ பல வருடங்களாக வீட்டுக் கனவோடு வாழ்ந்தாய். அந்த கனவுக்காக நீ உழைத்தாய், சேமித்தாய், ஜெபித்தாய். பல இடங்களில் நீ தற்காலிகமாக தங்கினாய். சில சமயங்களில் வாடகை கொடுக்கும்போது கண்ணீர் விட்டாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த கனவு நிறைவேறும். நீ உன் மனதில் சொன்னாய், என்னுடைய குழந்தைகள் தங்கள் சொந்த வீட்டில் வாழ முடியுமா? அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த கேள்விக்கான பதில் இன்று உனக்கு. ஆம், உன் குழந்தைகள் ஆசீர்வாத வீட்டில் வாழ்வார்கள். அது வாடகை இல்லாமல், வட்டி இல்லாமல், சுமையில்லாமல் இருக்கும். அந்த வீடு கிருபையால் வரும் வீடு. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை வீட்டுக்காக முயற்சி செய்தாய். பணமில்லை, கடன் கிடைக்கவில்லை, நிலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர் உன்னை ஏமாற்றினார்கள், சில வாய்ப்புகள் தடைப்பட்டது. ஆனால் என் பிள்ளையே, அந்த எல்லாம் தடை அல்ல, அது தேவனின் திட்டத்தின் ஒரு பகுதி. நான் உனக்காக சிறந்த இடத்தை தயார் செய்தேன். நான் உன் வீடு நிறைவடையும் நாளை நியமித்தேன். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என் பெயரில் ஒரு வீடு கூட இல்லை. ஆனால் விரைவில் நீ சொல்லப் போகிறாய், இது தேவன் தந்த வீடு. அந்த வீடு ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். நீ நினைத்தாய், என் வருமானம் போதாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வீடு உன் வருமானத்தால் அல்ல, என் கிருபையால் அமையும். என் கிருபை உனக்கு போனதில் பலமுறை கணக்கு போட்டாய். வீடு வாங்க, நிலம் வாங்க, கட்டிடமா? எல்லாம் எப்படி சாத்தியம்? ஆனால் அந்த கணக்கை வானம் மாற்றிவிட்டது. நான் செய்யும் காரியங்கள் உன் கணக்கை மீறியிருக்கும். நீ நினைத்த அளவுக்குள் அல்ல, அதைவிட பெரிய ஆசீர்வாதம் வரும். நீ உன் வாழ்க்கையில் வாடகை வீடுகளில் தங்கும்போது அந்த வேதனை உன் இதயத்தை நொறுக்கியது. சில சமயங்களில் நீ சொன்னாய், என்னுடைய வீட்டை என் விருப்பப்படி அமைக்க முடியுமா? ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், அந்த நாள் வந்துவிட்டது.
அந்த வீட்டை நீ உன் இதயத்தின் ஆசைப்படி அமைப்பாய். அந்த வீடு என் சந்நிதி நிறைந்த வீடாக இருக்கும். அந்த வீடு சுவர்களால் மட்டும் அல்ல, அது ஜெபத்தால், கிருபையால், சமாதானத்தால் நிறைந்திருக்கும். அந்த வீட்டில் சண்டை இல்லை, அமைதி இருக்கும். அந்த வீட்டில் நோய் இல்லை, ஆரோக்கியம் தங்கும். அந்த வீட்டில் குறை இல்லை, நிறைவேறும் ஆசீர்வாதம் இருக்கும். நீ பலமுறை வீட்டுக்காக கடன் யோசித்தாய். சிலர் சொன்னார்கள், இது சாத்தியமில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், எனக்கு எதுவும் சாத்தியமற்றது இல்லை. அந்த கடன் தேவையில்லாமல் ஆசீர்வாதம் திறக்கப்படும். அந்த வீடு கடனின் மூலம் அல்ல, கிருபையின் மூலம் வரும். நீ உன் வாழ்க்கையில் தற்காலிக வாழ்வில் சோர்ந்தாய். சில சமயங்களில் இது என்ன வாழ்க்கை என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ தற்காலிகமாயிருந்த இடம் முடிந்துவிட்டது. இனி நிலையான ஆசீர்வாத வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அந்த வீடு உன் நிலைமையை மாற்றும். நீ உன் குடும்பத்திற்காக ஒரு இடம் வேண்டும் என்று ஜெபித்தாய். அந்த ஜெபம் வானத்தில் பதிவு செய்யப்பட்டது. அந்த ஜெபம் இன்று பதிலாக மாறுகிறது. அந்த பதில் உன் வாழ்க்கையில் வெளிப்படப் போகிறது. நீ உன் வீட்டை வாங்கும்போது மக்கள் சொல்லப் போகிறார்கள், இது எப்படி சாத்தியமாயிற்று? அப்போது நீ சொல்லப் போகிறாய், என் கிருபை போதுமானது. அந்த வீடு சிறியதாக தோன்றினாலும் அது பெரிய ஆசீர்வாதத்தின் சின்னம். அந்த வீட்டில் நீ தினமும் தேவனின் நாமத்தை துதிப்பாய். அந்த வீட்டில் ஜெபம், நன்றி, சமாதானம் நிறைந்திருக்கும். நீ உன் வாழ்க்கையில் தள்ளிப்போன கனவைப் பற்றி பேசப் போகிறாய். ஒரு நாள் என் வீட்டில் நான் தேவனை ஆராதிப்பேன் என்று சொன்னாய். அந்த நாள் விரைவில் வரப்போகிறது. அந்த நாள் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தை பாதுகாக்கிறேன். அந்த வீட்டின் சுவர்கள் உன் பாதுகாப்பின் சின்னம். அந்த வாசல் வழியாக தீமை நுழையாது. அந்த வீட்டின் மீதே ஆசீர்வாதம் தங்கும். நீ நினைத்தாய், எனக்கு வீடு அமைக்க வயது ஆகிவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், நான் காலத்தை மீறிய தேவன். நான் உன் வயதைக் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் உன் நம்பிக்கையை பார்க்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு வானம் பதில் தருகிறது. நீ உன் வாழ்க்கையில் உழைத்த பல ஆண்டுகளின் பலனைக் காணப்போகிறாய். அந்த பலன் உன் வீட்டில் வெளிப்படும். அந்த வீடு உன் உழைப்பின் நினைவாகவும் என் கிருபையின் சாட்சியாகவும் இருக்கும். நீ உன் வீட்டை காணும்போது சொல்லுவாய், இது தேவன் தந்தது. அவர் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் செய்தார். நீ உன் குழந்தைகளுடன் அந்த வீட்டின் வாசலில் நின்று நன்றி சொல்வாய். அந்த நாள் தொலைவில் இல்லை, அது அருகில் இருக்கிறது.
நம்பு என் பிள்ளையே, நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் கனவுகளை நிறைவேற்றுகிறேன். நான் உன் குடும்பத்துக்கு தங்குமிடமாய் ஆசீர்வாத வீடு தருகிறேன். அந்த வீடு ஆசீர்வாதத்தின் அடையாளம். அந்த வீடு உன் சந்ததிக்கும் சாட்சியாக இருக்கும். அந்த வீடு வறுமையின் முடிவு, வளத்தின் ஆரம்பம். அந்த வீடு உன் கிருபையின் வெளிப்பாடு. நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் சொந்த வீட்டின் ஆசீர்வாதம் வெளிப்படும் நாள். இது உன் கனவின் நிறைவேற்றம். இது உன் வானத்தின் அதிசய. அன்பான பிள்ளையே, நீ உன் இதயத்தில் பல ஆண்டுகளாக வைத்துக் கொண்ட கனவு எனக்குத் தெரியும். என் சொந்த வீடு வேண்டும். அந்த வார்த்தையை நீ பலமுறை மெல்ல சொன்னாய். சில சமயங்களில் கண்ணீர் வழிந்தபோது சொன்னாய். சில சமயங்களில் ஜெபத்தின் நடுவே மௌனமாக சொன்னாய். ஆனால் நான் அந்த குரலை ஒவ்வொரு முறை கேட்டேன். நீ நினைத்தாய், எனக்கு வீட்டுக்கான திறனே இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த வீடு உன் திறனால் அல்ல, என் கிருபையால் வரும். அது உன் சம்பளத்தால் அல்ல, என் வல்லமையால் நிறைவேறும். நீ வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறாய். ஒவ்வொரு மாதமும் வாடகை கொடுக்கும்போது மனம் உடைந்தது. சில நேரங்களில் வாடகை கூட கொடுக்க முடியாமல் சுமையடைந்தாய். அந்த இரவுகளில் நீ சொன்னாய், ஒரு நாள் என் சொந்த வீட்டில் நான் அமைதியுடன் உறங்க வேண்டும். அந்தக் கனவை இன்று வானம் நினைவில் வைத்திருக்கிறது. அந்த நாள் விரைவில் வரப்போகிறது. அந்த வீடு உனது நிஜமாக மாறப்போகிறது. நீ உன் குடும்பத்தைக் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருந்தாய். என் மனைவி, என் பிள்ளைகள் நிலையான இடத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்தாய். அந்த எண்ணம் தேவனின் இதயத்தை தொட்டது. அந்த எண்ணத்திற்காக வானம் உன் பக்கம் இயக்கத்தில் உள்ளது. நீ பலமுறை வீடு வாங்க முயன்றாய். ஒருமுறை பணம் போதவில்லை. மற்றொரு முறை நிலைமைகள் தடையாக இருந்தது. சிலர் உன்னை ஏமாற்றினர். சில வாய்ப்புகள் நொறுங்கின. ஆனால் என் பிள்ளையே, அந்த எல்லாம் உன்னை தடுக்கவில்லை. அது உன் ஆசீர்வாதத்தின் திசையை மாற்றி அமைத்தது. நான் உனக்காக சிறந்த இடம், சிறந்த நேரம், சிறந்த ஆசீர்வாதம் தயார் செய்தேன். நீ உன் கணக்கை பார்த்தாய். இது சாத்தியமா என்று எண்ணினாய். ஆனால் வானத்தின் கணக்கில் உன் பெயருக்கு எதிராக ஒரு ஆசீர்வாதம் எழுதப்பட்டுள்ளது. அந்த ஆசீர்வாதம் சொந்த வீடு. நீ நினைத்தாய், என் வருமானம் போதாது.
ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன் வருமானத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் உழைப்பை பெருக்குகிறேன். அந்த பெருக்கம் உன் வீட்டின் அடித்தளமாக இருக்கும். நீ உன் வாழ்நாளில் வாடகை வீடுகளில் பல முறை மாற்றம் உனக்கு தற்காலிகமாய் தோன்றியது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த தற்காலிக வாழ்க்கை முடிவடைகிறது. இனி நிலையான வாழ்க்கை தொடங்குகிறது. அந்த நிலைமை உன் குடும்பத்துக்கும் அமைதியையும் பாதுகாப்பையும் தரும். நீ உன் குழந்தைகளுக்காக கண்ணீர் விட்டாய். என் பிள்ளைகள் தங்களுடைய சொந்த வீட்டில் வளர வேண்டும் என்று சொன்னாய். அந்த ஜெபம் என் காதில் ஒலித்தது. அந்த ஜெபம் பதிலாக மாறுகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் பிள்ளைகளின் வாழ்க்கையையும் தொட்டுச் செல்லும். நீ உன் மனதில் பலமுறை தோல்வி என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ தோல்வியல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நான் உன்னை ஆசீர்வாதம் பெற பிரித்திருக்கிறேன். அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டில் வெளிப்படும். நீ நினைத்தாய், என்னால் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், எனக்கு எதுவும் முடியாதது இல்லை. நான் தாமதிக்கிறேன் போல இருந்தாலும் செய்கிறேன். அந்த செயல் உன் சொந்த வீட்டில் வெளிப்படும். நீ உன் இதயத்தில் சுமையுடன் வாழ்ந்தாய். ஒவ்வொரு மாதமும் வாடகைச் சுமை, பொருளாதார சுமை உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனால் இப்போது நான் அந்தச் சுமையை நீக்குகிறேன். அந்த வாடகை முடிவடைகிறது. அந்த கடன் முடிவடைகிறது. அந்த சுமைக்கு பதிலாக ஆசீர்வாதம் தங்கும். அந்த வீடு உன் உழைப்பின் நினைவாகவும் என் கிருபையின் சாட்சியாகவும் இருக்கும். அந்த வீட்டில் உன் குடும்பம் அமைதியாக வாழும். அந்த வீட்டில் ஜெபத்தின் நாதம் ஒலிக்கும். அந்த வீட்டில் வறுமை நுழையாது. அந்த வீட்டில் ஆசீர்வாதம் நிரம்பி வழியும். நீ உன் மனதில் நினைத்தாய், இது எனக்காக சாத்தியமா? ஆனால் தேவனின் திட்டம் உன் சிந்தனைக்கு புறம்பாக இயங்குகிறது. நீ நினைத்ததை விட பெரிய ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் உன் வீட்டின் கதவுகளில் நின்றிருக்கிறது. நீ உன் வீட்டு கதவை திறக்கப் போகும் நாள். அது சாதாரண நாள் அல்ல. அது வானத்தின் வாக்குத்தத்தம் நிறைவேறும் நாள். அந்த வீட்டின் வாசலில் நீ மண்டியிட்டு நன்றி சொல்லப் போகிறாய். அந்த நன்றி கண்ணீராக வரும். அந்த கண்ணீர் கிருபையின் மகிழ்ச்சியாக மாறும். நீ உன் வீட்டின் வாசலில் தேவனின் நாமத்தை எழுதப் போகிறாய். அந்த வீடு உன் பிள்ளைகளுக்கான பாரம்பரியமாக இருக்கும். அந்த வீடு உன் தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதத்தின் நினைவாக மாறும். நீ உன் மனதில் சொன்னாய், நான் கடன் இல்லாமல் வீடு வாங்க முடியாது.
ஆனால் நான் சொல்கிறேன், நான் வானத்தின் திறந்த கதவுகளை உனக்காகத் திறக்கிறேன். அந்த வீடு கடனின்றி ஆசீர்வாதமாய் வரும். அந்த வாய்ப்பு எனது கையால் ஏற்படும். நீ உன் வாழ்க்கையில் வாடகையிலிருந்து நிலையான சொந்தத்துக்குத் தாவப்போகிறாய். அந்த மாற்றம் மனிதனால் அல்ல, அது என் கிருபையால் நடக்கும் அதிசயம். நீ நினைத்தாய், என்னுடைய சகோதரர்கள், நண்பர்கள் வீடு வாங்கிவிட்டார்கள், ஆனால் நான் இன்னும் வாடகையில். ஆனால் தேவனின் நேரம் உனக்காக வேறுபட்டது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நீ பின்னால் இல்லை, முன்னிலையில் இருக்கிறாய். என் பிள்ளையே, நான் உன் கனவை நிஜமாக்குகிறேன். அந்த வீடு உன் நிம்மதிக்கான தங்குமிடம். அந்த வீடு உன் பிரார்த்தனையின் பலன். அந்த வீடு உன் விசுவாசத்தின் சான்று. நம்பு என் பிள்ளையே, நீ சொந்த வீடு காணும் நாள் தூரத்தில் இல்லை. அது உன் கண்முன் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் வெளிப்படும் போது அந்த கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் வீட்டின் ஆசீர்வாத நேரம். இது உன் தாமதம் முடியும் நாள். இது உன் சொந்த வீடு அமைவது பற்றிய வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம். இனி நீ வாடகையில் அல்ல, ஆசீர்வாதத்தில். இனி நீ தற்காலிகமாக அல்ல, நிலையான கிருபையில். நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வீட்டின் கதவுகள் வானத்தின் கிருபை வழியாக திறக்கப்படுகின்றன. அந்த வீடு உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ எத்தனை ஆண்டுகளாக என் சொந்த வீடு வேண்டும் என்று ஜெபித்து வந்தாயோ, அந்த ஒவ்வொரு ஜெபமும் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் எண்ணப்பட்டு வைத்துக் கொள்ளப்பட்டது. அந்த கண்ணீருக்கான பதில் இப்போது வெளிப்படப் போகிறது. நீ நினைத்தாய், என் வீட்டுக்கான கனவு தாமதமாய் விட்டுவிட்டது. ஆனால் தேவன் சொல்கிறார், அது தாமதமல்ல, அது தயாரிப்பு. நான் உனக்காக சிறந்த இடம், சிறந்த நேரம், சிறந்த வீடு தயாரித்து வைத்திருக்கிறேன். நீ உன் மனதில் பலமுறை சோர்ந்து போனாய். சில சமயங்களில் இது எனக்கு சாத்தியமில்லை என்று நினைத்தாய். ஆனால் அந்தச் சிந்தனையில் கூட தேவன் உன்னை தாங்கியிருந்தார். அவர் உன் நம்பிக்கையை நழுவவிடவில்லை. அந்த நம்பிக்கைக்கான பலன் விரைவில் உன் கண்ணில் தெரியும். நீ உன் வாழ்நாளில் பல முறை தற்காலிக வீடுகளில் தங்கினாய். அந்த இடங்கள் உனக்கு ஓய்வாக இல்லாது இருந்தது. ஆனால் இப்போது தேவன் உனக்குச் சொல்கிறார், நான் உனக்காக நிலையான ஓய்விடத்தைக் கொடுக்கிறேன். அந்த வீடு உன் ஆசீர்வாதத்தின் அடையாளமாக இருக்கும்.
நீ வாடகை வீடுகளில் தங்கும்போது பல முறை துக்கப்பட்டாய். அந்த வாடகைச் சுமையால் உன் இதயம் வலித்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்தச் சுமை முடிந்துவிட்டது. இனி உன் பெயரில் வீடு அமையும். அந்த வீடு வட்டியில்லாமல், வறுமையில்லாமல், தேவனின் கிருபையுடன் அமையும். நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை முறை ஜெபித்தாய்? என் குழந்தைகள் தங்களுடைய வீட்டில் அமைதியாக வாழ வேண்டும் என்று. அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த ஜெபம் நிறைவேறப் போகிறது. அந்த நாள் தூரத்தில் இல்லை, அது உன் வீட்டின் வாசலில் நெருங்கி வந்துவிட்டது. அந்த வீட்டின் ஒவ்வொரு கல்லும் உன் ஜெபத்தின் சாட்சி ஆகும். அந்த வீட்டின் ஒவ்வொரு சுவரும் உன் நம்பிக்கையின் நினைவாக இருக்கும். அந்த வீட்டில் தங்கும் ஒவ்வொரு நாளும் வானத்தின் கிருபையை நினைவூட்டும். அந்த வீடு உன் தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். நீ சொல்லப் போகிறாய், இது தேவன் செய்தது. அவர் தாமதித்தார் போல இருந்தாலும் அவர் செய்கிறார். நீ உன் வீட்டில் தேவனின் நாமத்தைக் கொண்டாடப் போகிறாய். அந்த வீட்டில் தினமும் ஜெபத்தின் நாதம் ஒலிக்கும். அந்த வீட்டில் தேவனின் சமாதானம் தங்கும். அந்த வீட்டில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வளம் நிரம்பி வழியும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கை இழந்து போன தருணங்களை நினைத்தால், இன்று அந்த கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறும். அந்த மகிழ்ச்சி உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும். அந்த திருப்புமுனை உன் குடும்பத்தின் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறேன். அந்த வீடு என் சந்நிதி நிறைந்த வீடாகும். அந்த வீட்டின் வாசல் வழியாக ஆசீர்வாதம் நுழையும். அந்த வீட்டின் மேல் வானத்தின் பாதுகாப்பு இருக்கும்.